நீ வச்சிருக்கிறது வெறும் வெங்காயம், என் தலைவன் கையில வச்சிருக்கிறது வெடிகுண்டு. இங்க பாரு, வெங்காயத்தை என் மேல வீசு, நான் என் தலைவன் தந்த வெடிகுண்ட உன் மேல வீசுறேன், என்ன நடக்கும்னு பாரு. ஏ வச்சிருக்கேன்னு வீசல, வீசினா என்ன ஆவாயின்னு பாத்துக்க. நீ இங்க வர உன்னைய புதைச்ச இடத்துல புல்லு கூட முளைக்காது. Be careful. சேட்டையை வேற எங்கேயாவது வச்சுக்க தம்பி. 1 கோடி எருமலை அடைகாத்த நெருப்புன்னு என் தலைவனை சொல்லுவான். அந்த நெருப்பு உமிழ்ந்து இருக்கிற துகள்கள் இங்க கூடியிருக்கிறவன்லாம் பத்த வச்சு எரிச்சு விட்டு போயிட்டே இருப்பான். <laughs> உன்னால என்னை சமாளிக்க முடியல பாத்தியா? எப்படி பாத்தியா? நான் யாருன்னு தெரியுதா? யாருன்னு தெரியுதா? என்னை பாரு, அவனை பாரு, என்னை பாரு. என்ன அவன் கொஞ்சம் சிவப்பு, நான் கொஞ்சம் கருப்பு. ரெண்டு பேருக்கும் ஒரே ரத்தம் தான். என்ன ரத்தம்? தன்மானமிக்க தமிழ் ரத்தம். ஒரே ரத்தம். என் தாயும் அவள் தாயும் ஒரு தாய் தான். யாரு? தமிழ் தாய். எங்களுக்கு குருதியில ஓடுதுடா மானம், வீரம், அறம் எல்லாம் குருதியில ஓடுது. என்னை சமாளிக்க முடியல. டேய் பஞ்சாயத்து இங்க ஏடா பைத்தியக்கார பயல, நான் உன் வீட்டுல கல்லறிஞ்சா நீ என் வீட்டுல தான்டா எரியணும். நீ என்ன பக்கத்து வீட்டுக்கார மேல எரியறா? அவன் ஏன்டா போய் சொல்லிடுறா? நானாவது வெறுங்கையோட இருக்கேன், அவன் இடுப்புல பிஸ்டலோட இருக்கிறாப்ல. ஏ சும்மா ஏ இங்க பாரு, ஏய் நாங்க ராணுவ பேரேடு, நீ தடி குச்சி வண்டி தள்ளாடிட்டு வந்துகிட்டு இருக்கியா? திராவிடம் தளர்ச்சி விடுகிற போது தமிழ் தேசியம் பேர் எழுச்சி உருகிறது. நீ சேட்டை செய்யக்கூடாது தம்பி. நீ வேற கேட்பது அவர் ஏங்க பிரபாகரன் முன்னுக்கு முன்னுக்கு கொண்டு வர்றாரு அப்படின்னு. அவன் தானடா முன்னாடி நிப்பான். திராவிடத்தின் குறியீடு திருட்டு திராவிடத்தின் குறியீடு பெரியார் என்றால் தமிழ் பேரினத்தின் பெருந்தலைவன், தமிழ் பேரினத்தின் பெருங்காவலன், தமிழ் தேசிய அரசியலின் அடையாளம், முகம், முகவரி எல்லாமே தமிழ். நாம் தமிழர் கட்சிக்கு இல்லடாவன், தமிழ் நாட்டிற்கு மட்டுமல்லையாடாவன், உலகெங்கும் பரவி வாழ்கிற 13 கோடி தமிழ் தேசிய இனத்தின் தலைவனடாவன். அவன் எங்களுக்கு உருவம் அல்லடா உலகம், அவன் எங்களுக்கு பேரல்லடா வரலாறு. அவன் தானடா என் இனத்தில், என் இனத்தில் அவன் தானடா அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது என்று சொல்லிக் கொடுத்தவன் அவன் தானடா. சரணடைந்து வாழ்வதிலும் சண்டையிட்டு சாவது மேலானது என்று போதித்தவன் அவன் தானடா. நான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்றவன் அவன் தானடா. அவன் பின்னால் தானடா மான தமிழ் மக்கள், மான தமிழச்சி மாறிலே பால் குடித்த வீர பெருமக்கள் வீரனின் பின்னாடி தாண்டா நிப்போம். உனக்கு என்ன பிரச்சனை? அவனை எதிர்கொள்ள என்னையவே எதிர்கொள்ள முடியல, நீ அவனை போய் பார்க்கிற. தம்பி, நீ என் இன பெருமையை, என் இன அடையாளத்தை, என் மொழியை, என் இன வரலாறை நீ திராவிட குப்பையை போட்டு 50 ஆண்டுகளாக மூடி வைத்திருந்தாய். பிரபாகரன் என்னும் பெருநெருப்பை கொண்டு வந்து அவன் பிள்ளை seeman பத்த வச்சு திராவிட குப்பையை எரித்துட்டாண்டா. தமிழ் தேசிய அரசியல் தீ பற்றி எரியுது தமிழன் நிறங்க. என்னை எதிர்கொள்ள முடியல. வாங்க அப்பா மகன் இங்க வந்து பேசு. நான் இந்த தெருவில் பேசுறேன், அந்த தெருவில் பேசுங்க. இங்க வரணும், இங்க வரணும்.
கொஞ்ச நேரம் இருங்க, பேசுங்க பேசுங்க, இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, முடிச்சுக்கிறேன். தம்பி நெருப்பு எரியும் போது குறுக்க வரக்கூடாது. இருங்க இருங்க, நமக்கு ஆதரவா தான் பேசணும்னு நினைக்கிறாரு, ஒரு வாக்காளரா பேசணும்னு நினைக்கிறாரு. இருங்க இருங்க தம்பி, பொறுமை காத்துருங்க. ஏ அமைதியா இருங்க தம்பி, உங்களால பாருங்க இடையூறு வருது. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. ஏ தள்ளுப்பா. உட்காரு உட்காரு. இது வந்து பாபா சாமி பிடிச்சி ஆடும்போது அப்படிதான். அதான் அது வந்து பெருசா ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல, இன்னும் நிறைய இருக்கு, கூட்டம் இருக்கு. நேத்தை விட இன்னைக்கு தொண்டை கொஞ்சம் சரியா இருக்கு. ஆனா தம்பி ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நாங்கள் திராவிட குப்பைகளை உரமாக்கி தமிழ் தேசிய மரத்தை வளர்க்கிறதுக்கு வந்த பிள்ளைகள் பெருமரமாக்கிட்டு தான் போவோம். seeman பெரியாரை எதிர்ப்பதென்பது மதவாத சக்திகளுக்கு ஆதரவாக போய்விடும் என்று பேசுகிறார். என்னை மட்டுமல்ல, இங்கே கூடியிருக்கிற என் தம்பி தங்கைகள் தெரிந்து கொள்ளவும்ல, என்னை மட்டுமில்லை இவர்கள் ஐயா பெரியார் எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொல்காப்பியம் என்ற இலக்கண நூலை எழுதி வைத்த நம்முடைய மூதாதை தொல்காப்பியனை ஆரியன் அடிமை என்கிறார். ஏ நான் நேத்து வந்தவைய அவரே ஆரியன் அடிமைங்கிறான். வடவேங்கடம் தென்குமரை ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு, சேயோன் மேய மாயோன் மேய காடுரை உலகு, சேயோன் மேய மைவரை உலகு, வேந்தன் மேய பெருமணல் உலகு, வர்ணன் மேய தீம்புணல் உலகு என்று ஐந்து நிலங்களை பகுத்து வகுத்து தந்த பெருமகனார் தொல்காப்பியனையே ஆரிய அடிமை என்கிறார். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்றார் இல்லையே மறைமொழியாளர் நம்முடைய வள்ளுவ பெருமகனாரை ஆரிய கூலி என்கிறார். கம்பனை, கபிலரை, இளங்கோவை ஆரிய கூலி என்கிறார். கடைசியாக என்னுடைய அருமை பாட்டன், உன்னுடைய அருமை பாட்டன், அரசனுக்கு அரசன் பெருவுடையார் கோயிலை கட்டித்தந்த பெருமகனார் நம்முடைய அருண்மொழி சோழனம் பாட்டனை ஆரிய கூலி என்கிறார். நாமெல்லாம் ஆரிய கூலி. பெரியார் யார் என்றால் திராவிட கூட்டாளி, ஆரிய கூட்டாளி. ஆரிய கூட்டாளி மட்டுமல்ல, அவர் ஆரிய அடிமை மட்டுமல்ல, ஆங்கிலேய அடிமையாகவும் வாழ்ந்திருக்கிறார். ஆரிய கூட்டில் தான் அவர்கள் அரியணைக்கே வந்திருக்கிறார்கள். இது புது மாதிரி சத்தம் போடுத, இது என்னன்னு தெரியலையே. இது திராவிட ஆம்புலன்ஸா இருக்குமோ? இருக்குமா? இவர்கள் இது இவர்களுக்கு திமுகவையோ பெரியாரையோ திராவிடத்தையோ நீங்க எதிர்த்து விட்டால் அவனுக்கு இருக்கிற ஒரே கருவி ஆரிய கைக்கூலி, RSS கூலி, பிஜேபி கைக்கூலி, இதே தான் பேசிருப்பான். நான் இவனுக்கு தான் பேர் வச்சிருக்கேன், போடா பிக்காலி அப்படின்னு. பிக்காலி பைத்தியக்கார பயிலுக்கு. டேய், என் மரபணுவை சோதிச்சு பாடுறா. இங்க உட்கார்ந்து இந்த மான மறவர் கூட்டத்தை சோதிச்சு பாடுறா. என் பரம்பரை ஓடுதடா. எந்த வடிவத்தில் சாதி, மதம், அதிகாரம், அரசியல் ஆதிக்கம் எந்த வழியில் அநீதி வந்தாலும் எதிர்த்து போர் புரிகிற மரபு தமிழன் மரபடா. எனக்கு எந்த திராவிடனும் கத்துத்தர வேண்டியதில்லை. எனக்கு பெரியார் எந்த சொரியார் வந்து எதிர்த்து போரிட எனக்கு கத்தரவில்லை. என் பரம்பரை மரபணுவில் என் ஜீன்ல இருக்குடா போர்க்குணம். ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனின் பேரனும் பேத்திகளும் ஆற்ப திருட்டு திராவிட படையை கடக்க மாட்டோமா? எனக்கு வந்து நீ கத்துத்தரியா? நீ எனக்கு கத்துத்தர, எனக்கு எதுக்குறதுக்கு? அது மதவாதத்துக்கு எதிராக. பெரியார் இவன் என்னுடைய அண்ணன், தமிழ் பேரினத்தின் பெரியார் பழனி பாபா மதவாதத்திற்கு எதிரான குறியீடு. சத்தியமா சொல்றா. அல்லா மேல ஆணையிட்டு, இறைமகன் இயேசு மேல, நான் வணங்குகிற என் முருகன் மேல ஆணையிட்டு சொல்றா, அவன் மதவாதத்துக்கு எதிரான குறியீடு. பெரியார் மதவாதத்துக்கு எதிரான குறியீடு. எந்த மதத்திற்கு எதிரான குறியீடு? யார் வர்றது? யார் வருவது? பெரியார் மதவாதத்திற்கு மதத்திற்கு எதிரான குறியீடு தான். எந்த மதத்திற்கு? பார்ப்பனர்கள், நம்மில் கீழான சாதி மக்கள், நம்மில் கீழானவர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்த நாலு கூட்டமும் நமக்கு எதிரி என்று பெரியார் பேசியிருக்கார். எப்போ? தன்னுடைய பிறந்த நாள் செய்தியிலே. இந்த நாலு கூட்டமும் நமக்கு எதிரி என்றால் அந்த நமக்கு என்பதில் யார் இருக்கா? கிறிஸ்தவ இஸ்லாம் எதிரின்னா இந்த நமக்கு எதிரி, அந்த நமக்குல யார் இருக்கா? நம்மில் கீழான மக்கள், கீழான சாதி, அந்த சாதி எது? யார் பதில் சொல்வா? பெரியாரின் பெரும்பக்தர்கள் யார் வந்து பதில் சொல்வா? யாரு? இதற்கு பதில் சொல்லாம நீ தெருநாய கல்ல விட்டு எறிஞ்சா நாலு தெரு தள்ளி போய் குலைக்கிற மாதிரி அங்க இருந்துகிட்டு போட்டா போய் நோட்டா போய் அது போய் இது. ஏய், கேட்கிற கேள்விக்கு பதில் இருக்கா அவன்கிட்ட? இருக்கா? நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்று பெரியார் சொல்கிறாரே. நாங்கள் தமிழர்கள் என்று சொல்வது இன எழுச்சிக்கு எதிரானது என்றால் எந்த இன எழுச்சிக்கு எதிரானது? யாருக்கு பதில்? யார் சொல்லுவா? எந்த இன எழுச்சி? மொழி அபிமானம் இல்லை, தேசாபிமானம் இல்லை, இனாபிமானம் இல்லை என்றால் இங்கிலீஷ் படி, இங்கிலீஷ் நாகரிகமான மொழி, அந்த இங்கிலீஷ் மொழி அபிமானம் மட்டும் எப்படி வந்தது? எதற்கு வந்தது? யார் பதில் சொல்லுவா? யார் பதில் சொல்லுவா? இங்க பாரு, கொன்னே வருவேன். ஒழுங்கா பேசாம சரணடைஞ்சிரு என்கிட்ட, சரணடைஞ்சிரு. செத்து போச்சு உன் தத்துவம். தமிழ் தேசியம் சத்தோட எழுந்து வருது, கெத்தா நிக்குது. நீ செத்து போன, செத்து போயிட்ட நீ. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீ வைதேகி கத்திருந்தால் கிளைமேக்ஸ்.
ஐயா விஜயகாந்த் 2 நாளுக்கு முன்னாடியே இறந்துருவாரு. அப்படியே நிப்பாரு. ஒரு இதுல சாத்தி வச்சிருக்கோம் அக்கா ரேவதி போயிட்டு அருவாளை கையில கொடுத்துட்டு அந்த இளம் காதலர்களை தப்பிக்க வைக்க அப்படி நிற்கும் போது அண்ணன் ராதாரவி ஆட்களை கூட்டிட்டு வந்து நிப்பாரு. யாரு? ஐயா ஸ்டாலின் மாதிரி அப்படியே நின்று இருப்பாரு. கடைசியா அருவாளோடு நிக்கிறாரு நிக்கிறாருன்னு காத்தடிச்சவன சத்துன்னு விழுவாரு. 26க்கு பின்னாடி நிம்பாரு, எல்லாம் விழும். சத்துன்னு விழும் நிம்பாரு, சத்து விழும். எங்க இருக்கு உங்க கோட்பாடு? எனக்கு நேரம் பத்தல விட்டுட்டு போறேன். இந்த மாதிரி என் பிள்ளைய பாதி பிள்ளைக்கு பேச நேரம் இல்லை. விட்டா நீ எம்மா என்ன நீ எதுவுமே உனக்கு தெரியாது. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது படம் பார்த்து கதை சொல்லுதுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. படத்தை பார்த்தா ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லுவோம். அப்படி பல பேர் பெரியார் படத்தை பார்த்து கதை சொல்லிட்டு இருக்காங்க எனக்கு. டேய் படிங்கடா போய். நான் பெரியார படிச்சுட்டு இப்படி எழுதியிருக்கிறார், இப்படி பேசியிருக்கிறார், இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்றேன். அதுக்கு பதில் சொல்லாம இவர் பிரபாகரனை பார்த்தாரா? ஏய் சப்ஜெக்டை மாத்தாது, இங்க வா. நான் பிக்காலின்டன் டென்ஷன் ஆகுறான். நம் மதிப்பிற்குரிய ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அண்ணாத்த படத்துல என் தம்பி இதுக்கிட்டு துறையிட்ட கூட சொன்னேன். அண்ணாத்த படத்துல என் தம்பி சூரிகிட்ட பேசுற அப்படி, மாப்பிள்ள நம்ம எத்தனையோ பேரை அடிச்சோம், அப்போலாம் வராத பேரு இந்த பிக்காளி பையில அடிச்ச உடனே ரொம்ப பேராயிருச்சுப்பா அப்படிங்கிறாப்ல. இப்ப நான் எத்தனையோ பேரோட எதிர்த்து பேசியிருக்கேன். ஆனா இந்த பிக்காளி பயல்களை போட்ட போல நாடெங்கிலும் என்னை தான் பேசிக்கிறான். இங்க பாரு, சிவ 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 நமச்சிவாய நமச்சிவாய seeman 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 நாசமா போக, seeman நாசமா போக, இதான் பேசிக்கிறான். என் பேரை உச்சரிக்காதவன், என் தலைவன் பேரை பேச பயந்தவன், பேரையே சொல்லக்கூடாதுன்னு நினைச்சவன் இன்னைக்கு டிவிக்கு டிவி உட்காந்துக்கிட்டு பிரபாகரன் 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 இருக்கான். ஆனா உங்களுக்கு ஒண்ணு வச்சிருக்கேன். நாங்கள் தந்தை பெரியார் யாரை வர அவர்கள் திரு பிரபாகரன் அவர்கள். டேய் பிச்சு பெருமை உங்களை அயோக்கியா பயல்களா. பெரியாரை நாங்க வந்து தந்தை பெரியார்னு சொல்லிடணும். இவர்கள் திரு பிரபாகரன். டேய் மேதகு தலைவர் அவர்கள். எப்படி மேதகு தலைவர் அவர்கள்? தலைவர் பிரபாகரன், குறைஞ்சபட்சம் அதையாவது சொல்லணும். தலைவர் பிரபாகரன். முடியலைன்னு வச்சுக்க, திரு பிரபாகரன் போட்டா மிஸ்டர் ஈவேரா, திரு கருணாநிதி அவர்கள், அப்படிதான் நாங்க சொல்லுவோம். தம்பி என்ன கொடுக்குறியோ அதை தான் திருப்பி கொடுப்போம். நீ மரியாதையா பேசி பழகு. இப்பதானே படத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்க, இப்ப திரு போட்டிருக்க, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் திரு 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 திருன்னு போடுவ. எப்போ எப்போ 2026 மே மாசம் தேர்தல் முடிஞ்சு ஓட்டு எண்ணும் போது நீயே மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் பேசிடுவ, பேச வைப்பேன். டேய் ரொம்ப காலமா ஒரு முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருந்தான், நான் ஒரு முருகனை வரைஞ்சேன், எப்படி பண்றாரு பாருங்கண்ணா. இப்ப எல்லார் வீட்லயும் ஏன் முருகன் தான் இருக்கான். நீ ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருந்த, இப்ப எல்லார் வீட்லயும் என் தலைவன் தான் இருக்கான். எல்லாருடைய அலைபேசியிலையும் வீட்டு முகப்பிலையும் எல்லார் வீட்டுல பிறக்கிற பிள்ளையும் பிரபாகரன் பிரபாகரன் என்று பெயர் தாங்கி பிறக்குது. எழுதி வச்ச இன்னும் சரியாக 10 ஆண்டுகளில் தமிழ் பேரினத்தில் என் பிரபாகரன் என் தலைவன் பெயர் தாங்கியே பெரும்படை நிக்கி ஒன்னும் பண்ண முடியாது.
இமிகிரேஷன்ல பார்க்கும்போது என் மகன் சின்னவனுக்கெல்லாம் மாவீரன் பிரபாகரன், அவனை கூட விடுவான். ஃபாதர் நேம்னு ஒண்ணு இருக்குல்ல, seeman, முடிஞ்சது கதை. அதே மாதிரி இங்க ஒவ்வொருத்த பிரபாகரன் பார்க்கும்போது எனக்கு இந்த நாட்டுல எல்லாருமே பிரபாகரன்னா அவன் என்ன முடிவு பண்ணுவான்? Not a terrorist, Tamil national leader. எப்படி வருவான்? எங்கள் தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் தெய்வ திருமகன் இறந்து போனார் பெருமக்களே. இந்த நாட்டில் அதற்கு ஒரு இரங்கல், ஒரு வருத்தம் தெரிவிக்காத ஒரே தலைவர் பெரியார் அவர்கள் தான். எல்லா கட்சி கொடியும் அந்த தலைவனுக்கு மரியாதை செலுத்த அரைக்கம்பத்தில் பறந்த போது ஒரே வரி கொச்சி கொடிதான் அரைக்கம்பத்தில் பறக்கவில்லை. அது ஐயா பெரியார் அவர்களின் திராவிட கழக கொடிதான் என்பதை தமிழ் சமூக தம்பி தங்கைகள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் அவர் நமக்காக நின்றிருக்கிறார்? எந்த இடத்திலே? எவர் பெரியார்? எவர் பெரியார்? என் மீது சுமத்தப்பட்ட கைரேகை சட்டத்தை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிற பெரியாரா? கிளர்ந்தெழுந்த கைரேகை சட்டத்தை தகர்த்தெறிந்த எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் எம் இனத்தின் பெரியாரா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இதை சொல்கிறேன்? கொடும் சட்டம் எங்கள் மீது திணிக்கப்பட்டு பட்டியலை அடைத்து வைக்கப்பட்டிருந்த இடம், அந்த இடத்தை எங்களுடைய தாத்தா இந்த மூக்கையா தேவர் இளைய சிறுமகன் 22 வயது இளைஞனை தன் காரிலே ஏற்றிக் கொண்டு செல்லுகிற போது, பாபா இங்குதான், இந்த இடத்திலேதான் நம்முடைய மக்களை, நம்மளுடைய கள்ளர் சமூக மக்களை இங்குதான் பட்டியல் அடைத்து வைத்தது போது வெள்ளைக்கள்ளர் அடைத்து வைத்து கைரேகை வைக்க வைத்தான் என்று சொன்னபோது அந்த இளைஞன் சொன்னது, தேவரே நீங்கள் கவலைப்படாமல் இருங்கள், எந்த இடத்தில் வெள்ளைக்காரன் நம்மை மக்களை அடைத்து வைத்து கைரேகை வைக்க வைத்தானோ அதே இடத்திலே கல்லூரி கட்டி படிக்க வைத்து நம் மக்களை கையெழுத்து போடுகிற மக்களாக மாற்றுவோம் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு சென்று தன் சொந்த நிலத்திலே 5 ஏக்கரை வித்துவிட்டு 5 லட்சம் ரூபாயை கொண்டாந்து தாத்தா மூக்கையார் தேவர் கையிலே கொடுத்து, இன்றைக்கு எங்களுடைய தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் பேரிலே உசிலம்பட்டியிலே இருக்கிற கல்லூரி இவன் கொடுத்த காசிலே கட்டப்பட்டது என்பதை தமிழ் இளம் தம்பி தங்கையினர் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் எனக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி ஆகப் போவது என்ன? என்ன இருக்கிறது? இந்த பழனி பாபாவை போற்றாது தமிழ் மகன் எனக்கு இந்த சீமானுக்கு ஈமான் இருந்து பயன் என்னடா? பயன் என்ன? ஒரு கல்லூரி மட்டுமில்லை, என் உடன் பிறந்தார்களே, நான் பிறந்த கமுதியிலே அவன் கட்டியதுதான், திருநெல்வேலியிலே இவனும் என் தாத்தா மூக்கையத்தாவரும் கட்டியதுதான். எத்தனை கல்லூரி கட்டி படிக்க வைத்த தாளாளன் அன்னைக்கு அவனுக்கு வயது 22. நம்புவீர்களா? நம்புவீர்களா? திரை அரங்குகளிலும் கேளிக்கை விடுதிகளிலும் டாஸ்மார்க் கடையிலும் கூடி நிற்கிற இளைஞர்களுக்கு முன்னத்தி ஏறாக சமூகத்தின் பின்னாடி நின்ற மகன் இந்த பழனி பாபா.
எதற்காக இதை சொல்ல வேண்டியது இருக்கிறது? பெரியார் தான் படிக்க வைத்தார், பெரியார் தான் சட்டி போட்டு விட்டார், தடியார் தான் முடி வெட்டி விட்டார். அந்த முட்டாள்களுக்கு பிறந்த முட்டாள் கூட்டங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு, பெரியார் அல்லடா பெரியார், இவன் தானடா பெரியார், இவன் தானடா பெரியார், இவன் தான் பெரியார். கீழ் வெண்மணி படுகொலை அறியாதவர்கள் இங்க இருந்து என்ன புண்ணியம்? உழைக்கு மக்கள், உழைக்கு மக்கள் கூலி உயர்வு கேட்டதற்காக 42 பேரை கொலை செய்தவர் கோபால்சாமி நாயுடு. அவர் என்ன பண்ணாரு? தூக்கி குடிசைகளை எல்லாரையும் தள்ளி விட்டு ஒரு கூடைக்குள்ள வச்சு தீ வச்சு கொளுத்தி விட்டு போயிட்டாங்க. குடிசைகளை தான் சாக போறோம், கையில் இருந்த குழந்தையாவது பொழைக்கட்டும்னு அந்த கோபாலகிருஷ்ணன் அந்த புள்ள இருந்த தாய் என்ன செய்யறா? வெளியில தூக்கி தன் மகனை வீசுறா. வெளியில வந்து விழுந்த குழந்தையை உள்ள தூக்கி போட்டு கொன்ன கொலகார பயல்கள். அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நல்லா கவனிச்சுக்கணும். ஐயா பெரியார் அவர்கள் அவருடைய சாதிக்காரன் என்பதற்காக அந்த கோபாலசாமி நாயுடு அவருக்கு ஆதரவாக பேசி, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் தான் இந்த கலவரத்தை தூண்டுறான், இந்த நாடு நாசமா போகுது அவங்களாலதான் என்று அந்த அந்த சிக்கலை வேற பக்கம் திசை திருப்பி விட்டாரே ஒழிய அந்த படுபாதக செயலை கண்டிக்கவே இல்லை. தன்னுடைய சமூகம் சார்ந்தவன் என்பதற்காக அதன் மீது எந்த அழுத்தமும் கொடுக்காத ஐயா பெரியார் அவர்கள், நம்முடைய தாத்தா இமானுவேல் சேகரன் கொலைக்கும் தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நடந்தது என்ன? ஒரு பஞ்சாயத்துக்கு கூப்பிடுறார்கள். நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தை நான் வரல, எனக்கு நிறைய வேலை இருக்குன்றாங்க. இல்லையா, நீங்க வந்து பேசினா தான் சரியா இருக்கு கூப்பிட்டு உட்கார வச்ச இடத்துல ராணுவத்திலிருந்து பணி செஞ்சு வெளி வந்திருந்த நம்முடைய இன்னொரு தாத்தா இமானுவேல் சேகரன் எந்திரிச்சு எந்திரிச்சு ஐயாவை 2-3 தடவை கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஒரு இளைஞன் எந்திரிச்சு எந்திரிச்சு தன்னை கேள்வி கேட்கிறாங்கிறதுல நான் இதான் வரமாட்டேன்னு சொன்னேன், சின்ன சின்ன பயிர்களெல்லாம் எந்திரிச்சு என்னை கேள்வி கேட்கிறான் பாரு அப்படின்னு கோபத்துல போக, நம்முடைய தாத்தாவை நம்முடைய ஐயாவை இப்படி கேள்வி கேட்டு விட்டானேன்னு பக்கத்துல இருந்த அங்க இளைஞர்கள் கோபத்துல நம்முடைய தாத்தா இமானுவேல் சேகரனை கொலை செஞ்சிடறாங்க. அவருக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை, அது தெரியாம நடந்துருது. அதுல அன்னைக்கு முதலமைச்சரா இருந்த ஐயா காமராஜர் அவர்கள், தாத்தா காமராஜர் அவர்கள் தயங்குறாங்க. திரும்ப திரும்ப முத்துராமலிங்க தேவன் கைது செய்யல, முத்துராமலிங்க தேவன் கைது செய்யல, முத்துராமலிங்க தேவன் கைது செய்யல என்று சொல்லி கைது செய்ய வைத்தவர் ஐயா பெரியார். ஆனால் அந்த கீழ்வெண்மணி படுகொலையில் இங்கே கொல்லப்பட்ட நம் தாத்தாவும் தேவேந்திரர், அங்கே எரித்துக் கொல்லப்பட்ட 42 பேரும் உழைக்கும் அடித்தட்டு மக்கள், தேவேந்திரர்கள் மக்கள். அவர்களுக்கு அந்த படுகொலைக்கு எதிராக கொலையாளிக்கு ஆதரவான் என்ற பெரியார் இங்கே இந்த கொலையை நடவடிக்கை எடு என்றால் இதிலிருந்து தெரிகிறது அவர் எவ்வளவு பாரபட்சமாக ஒவ்வொரு செயலிலும் இயங்கி இருக்கிறார் என்பதை நன்கு நீங்க கவனிச்சுக்கணும். இந்த நாட்டை 400 ஆண்டுகள் அடிமைப்படுத்தி ஆண்ட வெள்ளைக்காரன் இன்று இந்தியாவுக்கு நண்பன். இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய பாகிஸ்தானையும் பங்களாதேஷில் இருக்கிற இஸ்லாமியர்கள் எதிரிகள்.
இந்த நாட்டில் விளையாட்டுக்காக IPL என்கிற ஒரு சூதாட்ட போட்டி நடக்கிற போது கூட அதிலே இவர்களை அடிமைப்படுத்தி அந்த பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டில் விளையாட்டு வீரனாக வந்து விளையாட முடிகிறது. இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிற போது இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய பங்களாதேஷ், பாகிஸ்தானிலிருந்து ஒரு வீரன் கூட IPL போட்டியிலே பங்கேற்க முடியாது. எவ்வளவு பெரிய கொடிய வரலாறு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். நிலைமை எப்படி இருக்குன்னு நீ பாத்துக்க. நாடு விடுதலை பெற்ற பிறகு, பாகிஸ்தான் தனிநாடாக போய்விட்ட பிறகு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அதனுடைய தலைவராக இருந்த லியாகத் அலி கான் அன்றைக்கு நம்முடைய தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத், காயிதே மில்லத் என்றால் என் உடன் பிறந்தார்களே வழிகாட்டும் பேரொளி என்று பொருள். அந்த தாத்தா காயிதே மில்லத் அவர்கள்ட்டே போய் அந்த லியாகத் அலி கான், சாயிபு நமக்கென்று ஒரு நாடு வந்து விட்டது, வாருங்கள் போகலாம் என்ற பிறகு, நான் இங்கே வருவது, இது என் நாடு, இது என் தாய் நாடு, நான் இங்குதான் இருப்பேன், நீங்கள் செல்லுங்கள். ஆனால் இங்கு வாழ்கிற இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணினால், பாகிஸ்தானில் இருக்கிற இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தவர்கள் இவர்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள், அதுதான் இந்த நாட்டு மக்கள் எங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நற்காரியம் என்று அனுப்பி வைத்தவன் எங்களுடைய தாத்தா காயிதே மில்லத்தவர்கள். அறிவார்ந்த பெருமக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, நாடு விடுதலை பெற்ற பிறகு இந்த நாட்டின் ஆட்சி மொழியாக எந்த மொழி இருப்பது என்ற விவாதம் எழுப்பப்படுகிறது. அப்போது இந்திய மொழிகளில் மிக மூத்த மொழி, தொன்மையான மொழி எதுவோ அதுதான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்படுகிறது. அப்போது ஒரு மகன் எழுந்து பேசுகிறான், இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி எதுவோ அதுதான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்றால் தமிழ்தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும். இந்திய மொழிகளில் மிக மிக தொன்மையான மொழி தமிழ்தான். இதை எந்த வரலாற்று ஆசிரியனும் எந்த தொல்பொருள் ஆய்வாளனும் மறுக்க இயலாது. அந்த தமிழ் மொழி என் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று ஒரு மகன் பேசுகிறான். நேரு எழுந்து, விவாத அறையில் இருந்த நேரு எழுந்து, சாயிபு நீங்கள் உருதை கேட்பீர்கள் என்று நினைத்தேன், நீங்கள் என்ன தமிழை கேட்கிறீர்கள் என்று அவர் சொல்ல, ஏனால் அவர்களுக்கெல்லாம் வட இந்தியர்களுக்கெல்லாம் இஸ்லாமியர் என்றாலே உருது பேசுகிறவர்கள் என்றதால் அவர்கள் எண்ணம். நீங்கள் உருதை கேட்பீர்கள் என்று நினைத்தேன், நீங்கள் தமிழை கேட்கிறீர்களே என்று சொல்லி அமர்வதற்கு முன் ஒருவன் எழுந்தான், இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி. நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன், ஆகையால் என் உயிர் தமிழ் மொழியே இந்நாட்டின் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று முழக்கத்தை முன்வைத்த என் தாத்தா காயிதே மில்லத் தமிழ் தேசியத்திற்கு பெரியாரா? தமிழ் முட்டாள்களின் பாசை, தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் சனியன், தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட முடியாது, தமிழ் சனியனை விட்டொழியுங்கள் என்று சொன்ன சனியன் இந்த நாட்டிற்கு பெரியாரா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே நீங்களே சிந்தித்து பாருங்கள்.
இஸ்லாத்தை ஏற்றிருக்கிற என் உயிர் சொந்தங்களே, காயிதே மில்லத்தையும் பழனிபாபாவையும் தாண்டி உங்களுக்கு ஒரு தலைவன் இந்த நிலத்திலே இருந்து விட்டாரா? இருந்து விட்டாரா சொல்லுங்கள். இந்த திராவிட திருவாளர்கள், இந்த தலைவர்கள் எவரையாவது காயிதே மில்லத்தையும் தாத்தாவையும் என் அண்ணன் பழனிபாபாவையும் பற்றி பேச சொல்லுங்கள். நீங்கள் மதவாதத்திற்கு எதிரானவர்கள் தானே? மத சார்பற்ற மகான்கள் தானே? மதவாதத்திற்கு எதிரான புரட்சியாளர்கள் தானே? இவன் யார்? இவன் யார்? மதவாதத்திற்கு எதிராக கடைசி நொடி வரை போராடி தன் இன்னுயிரை தந்த புரட்சியாளன் இவன் தான். பாருங்கள் பெருமக்களே, இவன் தான் தமிழர் நிலத்தில் மதவாதத்திற்கு எதிராக போராடி மாண்ட மாவீரன் இவன் தான். மதவாதத்துக்கு எதிரான பெருமக்களே, மதவாதத்துக்கு எதிரான கூட்டணி அமைத்த மகான்களே, ஒருவர் கூட அவனுடைய திருப்புகழை பேசாததுக்கு காரணம் என்ன? காரணம் என்ன? ஏன் இஸ்லாமிய இயக்கங்களோ அரசியல் தலைவர்களோ அவருடைய ஓட்டை பொறுக்கி திங்கிற திராவிட திருடர்களோ ஏன் என் அண்ணன் பழனி பாபாவை பற்றி பேசல? ஏன் பேச மாட்டா? ஏன் பேச மாட்டா? ஏன் பேச மாட்டா? என் தம்பி மாயின்னு சொன்னது அவன் தான் சொன்னான். அத்தா, நான் செத்தா என் மையத்து மேல திமுக கொடியை போட்டு புதைச்சிருன்னு சொன்னவன் அவன் தான். எங்களையும் போல அவனும் பைத்தியமா கொஞ்ச நாள் தெரிஞ்சான். அவரை ஒரு நாள் தெளிஞ்சான். நானும் ரொம்ப நாளா தெரிஞ்சேன். எங்க இங்க போற வர. அப்புறம் என்ன ஆயிடுச்சு? கடைசியா என்ன சொல்லிட்டான்? மையத்துக்கு மரணத்துக்கு கொஞ்சம் முன்னாடி என்ன பேசிட்டான்? எவனாவது எவனாவது மான தமிழ் மக்கள் எவனாவது திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டான். ஏன் கேட்டான்? ஏன் கேட்டான்? மானமுள்ள தமிழன், அதனால கேட்டான். எல்லாரும் ஆட்டத்தை விட்டு வெளியேறிய பிறகும் அவன் உடன் பிறந்தார்கள் நிக்க காரணம் களத்திலே அதுதான். இவங்களை ஒழிக்காம இந்த நாட்டில நல்ல அரசியலும் இல்லை, நல்ல ஆட்சியும் இல்லை, என் மக்களுக்கு விடிவும் இல்லை, முடியும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அதுக்காக தான்டா நிக்கிறோம். பெரியாரை பேசினால் ஓட்டு வாங்க முடியாது, வேண்டாம், அந்த ஓட்டு எனக்கு தீட்டு போட்டுறாத வச்சுக்க, நீ வச்சுக்க. ஓராயிரம் பெரியார்கள் என் இனத்திற்கு உண்டு. அதை தெரிந்து நீ எனக்கு ஓட்டு போட்டால் எனக்கு மகிழ்ச்சி, எனக்கு பெருமை. நடமாட விட மாட்டோம் சொன்னவெல்லாம் எங்கிட்டு நடமாடிட்டு இருக்கான்? போ, எங்கிட்டு இருக்கான்? கொஞ்சம் முன்னாடி வா. எது ஒன்றுக்கு உனக்கு பதில் இருக்கு தம்பி. அடிபட்ட அடிமைப்படுத்தப்பட்ட இனமும் அடிபட்ட புலியும் எழுச்சி கொண்டால் எவனும் எதிர் நிற்க முடியாது. நாங்கள் அடிமைப்பட்ட இனம் மட்டுமல்ல, அடிபட்ட புலிகள் எழுந்து நிற்கிறோம். யாரும் குறுக்க வந்துடாத. அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், சித்தப்பா, பெரியப்பா எவனும் பக்கம் கிடையாது. போயிட்டே இருப்போம். பாத்துக்க, பாத்துக்க, கவனமாயிரு.
எங்க அண்ணன் நான் பெரிதும் மதிக்கிற, நான் ரொம்ப நேசிக்கிறேன் எங்க அண்ணன் திருமாவளவன் சொன்னதா என்கிட்ட சொல்றாங்க, seeman தமிழ்நாட்டுக்கு பேராபத்தான பேராபத்தான அரசியலை முன்னெடுக்கிறார் என்று. அதை நான் அப்படியே ஏற்கிறேன். நான் உண்மையிலேயே பேராபத்தான அரசியலை முன்னெடுக்கிறேன். திராவிட திருவாளர்களுக்கு பேராபத்தான அரசியலை இதுவரை என் நாட்டை என் மக்களை ஏமாற்றி சுரண்டி கொளுத்த திராவிட திருடர்களுக்கான பேராபத்தான அரசியலை முன்னெடுக்கிறேன் என்பதில் என் தலைவனிலும் என் அண்ணன் பழனிபாபா மேலும் உறுதியிட்டு சொல்கிறேன். என் அரசியல் ஆபத்தானது திருட்டு திராவிடர்களுக்கு. புரட்சி எப்போதும் வெல்லும், புரட்சி எப்போதும் வெல்லும். நம் வெற்றி நாளை அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, புரட்சியாளர் பழனிபாபா அவர்களின் பெரும்புகழ் ஓங்குக. நாம் தமிழர், நாம் தமிழர்.